தமிழக மக்களை லூசு பசங்க, அறிவே இல்லாதவங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு சில அரசியல்வாதிகள் இங்கே பல சம்பவங்களை பண்ணுவாங்க. நம்மளும் பார்த்துக்கிட்டு சிரிச்சுட்டு போக வேண்டியதான். நம்மளால என்ன பண்ண முடியும்? நம்ம அதிகாரத்தில் இல்லைல்ல, நம்மளும் பார்த்துக்கிட்டு சிரிச்சுட்டு போயிட்டு இருக்க வேண்டியது அப்படின்ற மாதிரி தான் நம்ம இருக்கோம். அப்போ அந்த மாதிரி சம்பவங்கள் காலகாலத்தை செஞ்சுட்டு இருக்காங்கல்ல, அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை இந்த வரவிருக்கக்கூடிய அக்டோபர் 2ஆம் தேதி பண்ண போகிறாங்க. ஒரு சம்பவத்தை யார் பண்ண போகிறாங்க தெரியுமா? vck பண்ண போகிறாங்க. vck வந்து வரவிருக்கக்கூடிய அக்டோபர் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சியில் மிகப்பெரிய ஒரு மாநாட்டை ஒன்றை நடத்த போகிறாங்களாம். இன்றைக்கு அண்ணன் திருமா அவர்கள் பிரஸ் மீட் வைத்து பத்திரிகையாளர் சந்திப்பை வைத்து இது குறித்தான சில விஷயங்களை பேசியிருக்காரு. அதில் என்ன பேசியிருக்காருங்கிறத கேட்டிங்கன்னா சிரிப்பு தான் வரும் உங்களுக்கு. இதற்கு விளக்கம் கொடுத்து ஒரு முக்கியமான திமுக அமைச்சர் ஒன்றை பேசியிருக்கிறார். அதை கேட்டால் ரொம்ப உங்களுக்கு சிரிப்பு வரும். அப்போ இந்த மாதிரி என்ன மாதிரியான உருட்டுகளால் உருட்டிட்டு இருக்காங்கிறத இன்னைக்கு நம்ம பிரித்து பார்க்க போகிறோம். தமிழக மக்களை எந்த அளவுக்கு கிணையா நினைக்கிறாங்கிறத புரிஞ்சுக்கிறீங்க. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
சிலர் நினைக்கலாம் vck என்ன பண்ணாலும் இவன் தப்பு தான் சொல்லுவான். அப்படிலாம் இல்லைங்க. நம்ம என்ன அப்படியா, நம்ம என்ன நமக்கு தேவை இருக்கா? vck விமர்சிக்க வேண்டிய அவசியம் நமக்கு என்ன இருக்கு? விசிகாவை சேர்ந்தவர்கள் எத்தனையோ பேர் தமிழ் தேசியவாதிகளையும் நான் சீமான் அவர்களையும் தரக்குறைவாக இன்றைக்கும் பேசிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். அப்போ அவர்களுக்கு நம்ம விளக்கம் கொடுத்து பேச வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. அந்த மாதிரி நம்ம பேச வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை, நோக்கமும் நமக்கு இல்லை. ஆனால் தவறு செய்தால் தவறுங்கிறத தவறுன்னு சொல்லி ஆகணும்னா அதற்காக தான் இந்த பதிவு. இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக வந்து அக்டோபர் 2ஆம் தேதி இதை மாநாட்டை நடத்த போறேன்னு சொல்றாங்க. அது வரைக்கும் சந்தோஷம். உண்மையிலேயே வந்து சிறப்பான ஒரு முன்னெடுப்பு. மது ஒழிப்பிற்காக நிரந்தரமான மது விலக்கிற்காக ஒரு மாநாடு நடத்துறாங்க அப்படின்னா உண்மையிலேயே மகிழ்ச்சி. தமிழகத்தையே வந்து திரும்பி பார்க்க வைக்கும் அளவிற்கான அந்த ஒரு மாநாடுங்கிறது இருக்குங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ என்ன நமக்கு வரக்கூடிய முதல் கேள்வி என்னன்னா, இந்த மது ஒழிப்பு மாநாடு முதல்ல எதனால் நடக்குது? மதுக்கடையை மூடணும்னு இருக்காங்க. யார் மதுக்கடையை மூடணும்? தமிழக அரசு. தமிழக அரசு யாரு? திமுக. திமுக அரசு தானே. திமுகவோட கூட்டணியில் இருக்கிறது யாரு? vck. பாருங்க, நீங்க கேலி குத்த, திமுக அரசு தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அந்த திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி மாநாடு போட்டு தான் மது ஒழிக்கணும்னு சொல்லுவாங்களாம். ஏப்பா தோழமை சுற்றுகளா, நேரடியாக நீங்க உங்க முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவருடைய வீட்டுக்கே போய், தளபதி நீங்க இப்பெல்லாம் மதுக்கடை திறந்து வைக்காதீங்க, மக்கள் எவ்வளவு பிரச்சனை இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஆனால் திருமா அவர்கள் பிரஸ் மீட்ல பேசின பேச்சை அந்த தரவுகளோட கொண்டு போய் ஐயா ஸ்டாலின் நீங்க உட்காந்து பேசுனீங்கன்னா அவர் புரிஞ்சுக்கிட்டு செயல்படுத்த மாட்டாரா? நான் கேட்கறது தான். கூட்டணி கட்சி தலைவர்கள் உங்க பிறந்தநாள் விழாக்கெல்லாம் வந்து வாழ்த்துறாரு, திமுக கூடிய முக்கிய தலைவர்கள்லாம் உங்களை வாழ்த்துறாங்க, நீங்களும் அவருடைய நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் போயிட்டு வாழ்த்துறீங்க, எல்லாம் பண்றீங்க, ஒண்ணு மணி இருக்கீங்க. தோழமை கட்சிகள் இன்றைக்கு திமுக ஆட்சியில் இருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணமாக விடுதலை சிறுத்தை கட்சி இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க இவ்வளவு தரவோட பிரஸ் மீட்ல பேசக்கூடிய அண்ணன் திருமா நேரடியா ஐயா ஸ்டாலின் அவருடைய வீட்டுக்கே போய் இல்ல தலைமைச் செயலகத்துக்கே போய் நீங்க உட்கார்ந்து அவர்கிட்ட நீங்க பாருங்க, மதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்க சொல்றீங்க, அது சொல்றாங்க, அதுவும் சொல்றாரு. இன்றைக்கு பீகார்ல வந்து அங்க வந்து மதுவை வந்து தடை செஞ்சதுக்கு அப்புறம் பிறகாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், சிக்கல்கள், அவங்களுக்கு அவங்க மீது ஏவப்படக்கூடிய வன்முறைகள்ங்கிறது குறைஞ்சிருக்குங்கிறதே சொல்றாரு. அப்ப சரக்கை போட்டுட்டு தான் பல பேர் பஞ்சாயத்தே பண்றான். இங்க பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றம்ங்கிறது மதுவை அடிப்படையாக வைத்து தான் நடக்கிறதுங்கிறதையும் சொல்றாப்புல, தரவோட சொல்றாப்புலங்க. நான் சொல்ல, அண்ணன் திருமா சொல்றாரு. அந்த தரவை அப்படியே கொண்டு போய் நீங்க சொல்லாமே அவர்கிட்டயே. பீகாரை மேற்கோள் காட்டக்கூடிய நீங்க, குஜராத்தை மேற்கோள் காட்டக்கூடிய நீங்க, உத்தரப்பிரதேசத்தை மேற்கோள் காட்டக்கூடிய நீங்க, இதெல்லாம் மேற்கோள் காட்டி அங்க பேசுங்க. பிரஸ் மீட்ல ஏன் பேசுறீங்க? எங்களுக்கு மக்களுக்கெல்லாம் தெரியும். நீங்க எங்க செயல்படுத்த முடியுமோ அங்க போய் செயல்படுத்த சொல்லுங்க. ஐயா ஸ்டாலின் நினைத்தால் மதுக்கடையை மூட முடியுமா முடியாதா? மூட முடியும். அங்க சொல்லுங்க. விசிகாவுடைய நோக்கம் உண்மையிலே மதுக்கடைகளை மூட வேண்டும் என்பது என்றால் நீங்க எங்கே முன்வைக்கணுமோ அங்கதான் முன்வைக்கணும். இப்ப உங்க கூட்டணி கட்சியில் இல்லாம, கூட்டணியாக இல்லாம, திமுக கூட்டணி இல்லாம, உங்க கூட்டணி கட்சியாக இல்லாம மாற்று கட்சியை சேர்ந்தவர்கள் இப்போ அதிமுகவோ இல்லை பிஜேபியோ Naam tamilar katchi யோ இல்லை மற்ற அமைப்புகளோ மற்ற இயக்கங்களோ மாநாடு போட்டு மதுக்கடையை வந்து மூடணும், நிரந்தரமான மது ஒழிப்பை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி மதுவிலக்கை கொண்டு வரணும்னு சொல்லி பேசுறாங்க, மாநாடு நடத்துறாங்கன்னா மாநாடு நடத்துறாங்க அப்படின்னா அதுல ஒரு லாஜிக் இருக்கு. கூட்டணியில் இருந்துக்கிட்டு ஒண்ணுமனா இருந்துக்கிட்டு அவ்வளவு நெருக்கமா இருந்துக்கிட்டு நீங்க எப்படி மாநாடு போட்டு யாரை கண்டிக்க போறீங்க? யாரை விமர்சிக்க போறீங்க? எந்த அரசு விமர்சிக்க போறீங்க? உங்க கூட்டணி கட்சி அரசு தானே. உங்க கூட்டணி கட்சி அரசை நீங்க முதல்ல விமர்சிப்பீங்களா? தோழமை சுற்றல் மயிலிறகு இருக்குல்ல, மயிலிறகு அதை வச்சு வருடுற மாதிரி அதை சொல்றாரு பாருங்க. அந்த பிரஸ் மீட்ல சொல்றாரு திருமா அவர்கள், 2016 திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில நிரந்தரமான மது ஒழிப்பு கொண்டு வரணும்னு சொன்னீங்கல்ல, அதை செய்யுங்கன்னு சொல்றாங்க. அதை எப்படி சொல்றாங்க? ரொம்ப ரொம்ப பவ்யமா அப்படியே ரொம்ப மயிலிறகை வச்சு வருடுற மாதிரி அதை நடைமுறைப்படுத்துங்கள், அதை உயிர்ப்பித்து கொண்டு வாருங்கள். எதை 2016 தேர்தல் அறிக்கை கொடுத்துருந்தாங்களா அதை கொண்டு வருவான். இதை எங்கெங்க சொல்றீங்க? நான் கேட்கக்கூடியதான். இதுக்கு ஒரு பிரஸ் மீட் தேவையா? இதுக்கு ஒரு மாநாடு தேவையா? தெண்டை செலவு இல்லையா உங்களுக்கு? உங்களுடைய நோக்கம் மதுக்கடையை மூட வேண்டும் என்றால் எங்க நீங்க செய்யணுமோ அங்கே செய்யலாம். பார்ப்போம். நான் கூட்டணி விலகிடுவேன் இல்லைன்னா சொல்லுங்களேன். மக்களுக்கு விரோதமாக இருக்கக்கூடிய இந்த மதுக்கடைகளாம் நீங்க திறந்து வச்சிருந்தீங்கன்னா, நாங்கள் திறந்து வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா, இன்னும் மென்மேலும் வந்து மக்களை சீரழிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா கூட்டணியை விட்டு விடுதலை சிறுத்தை கட்சி விலகிரும் சொல்லுங்க. சொல்லுங்க பார்ப்போம். சொல்ல முடியுமா உங்களால? சொல்ல முடியல. ஏன் முடியல? முடியல. சரி, அடுத்து இங்கிட்டு வருவோமே. அதுல அந்த இதுல சொல்றாப்புல, இந்த மாநாட்டில் அதிமுக காரங்களும் கலந்துக்கலாம், எடப்பாடி பழனிசாமி அவரும் தாராளமாக கலந்துக்கலாம். அது அதிமுக கலந்துக்கலாமா? எப்படி? அதிமுக ஆட்சி காலத்துல மதுக்கடை திறந்து வைக்கலையா? திறந்து வச்சாங்கல்ல, அவங்க ஆட்சி காலத்துல தான் மூடி இருந்துச்சா? அவங்களை கூப்பிட்டு என்னத்தை பேச வைக்க போறீங்க? அல்ல அதை பேசுறதுக்கு ஏதாவது தகுதி துளியும் தகுதி இருக்கா? அதிமுக பேச போறாங்களா? அப்ப என்னன்னா துண்டு போறாரு, வேற ஒன்றும் இல்லை. அப்படிதான் பார்க்க முடியுங்க. vck வந்து பாக்குது, அடுத்த 2026 தேர்தலில் எங்க துண்டு போட்டு ஒன்று போயிடணும், இல்லைன்னா திமுக வந்து கூட 2 சீட்டை வாங்கிடணும். ஒன்று அதிமுகவோட போயிடணும், இல்லை கூடுதலாக 2 சீட்டை திமுக வாங்கிடணும். அதுக்கு வந்து பயம்பூத்து வைக்கிறது. இங்கே பாரு, அடுத்த 2 சீட்டு கூட்டு தெரியாது, அந்த அதிமுக கூப்பிட்டுருக்கேன் பார்த்துக்க, மாநாட்டில் வந்து பேசுவாப்புல, அப்படியே ஒரு துண்டை போட்டு கிளம்பிடுவேன் அப்படின்ற மாதிரி மறைமுகமாக சொல்ல வருகிறார்களாங்கிறத பார்க்க முடியுது நம்ம இங்கே. இதற்கு திமுகவை சேர்ந்த ஐயா ma subramanian அவர்கள் வந்து என்ன சொல்றாரு பாருங்க. திருமா அவர்கள் வந்து நல்ல நோக்கத்திற்காக தான், நல்ல விஷயத்துக்காக தான் வந்து அதிமுக கூப்பிடுறாரு, நல்ல விஷயம் தானே, தாராளமா வந்து அந்த இதை பண்ணட்டும், மாநாடு நடத்தட்டும் அப்படிங்கிறாரு.
சிறுத்தைகளோட மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வந்து அதிமுக அழைப்பு கொடுத்திருக்காங்க. தேர்தல் நிலைப்பாடை தாண்டி மது ஒழிப்புக்காக அழைச்சிருக்கோங்கிற மாதிரி அவர் சொல்றாரு.
இல்ல, அவங்க அழைச்சு அவங்க போனா நல்லது தானே, நல்ல விஷயத்துக்காக ஒன்னா சேர்ந்தாங்கன்னு அர்த்தம் தானே. போய் அதை மாநாடு நடத்துறதுல ஒன்றும் தப்பு இல்லை.
என்னங்க தமிழ்நாடு மக்களை பார்த்தா லூசு பையன் மாதிரி தெரியுதா? நல்ல விஷயத்துக்காக கூடுகிறார்கள் என்றால் அந்த நல்ல விஷயத்தை ஏன் திமுக செய்யக்கூடாது? திமுகவுடைய பிரதிநிதியா இருக்கக்கூடிய என் மாசு நல்ல விஷயம் சொல்றீங்களா, நல்ல விஷயம் தானே, நீங்க செய்யுங்க. அப்ப அந்த நல்ல விஷயத்தை ஏன் திமுக செய்ய மாட்டேங்குது? கடந்த காலங்களில் ஐயா ஸ்டாலினா இருக்கட்டும், அம்மையார் கனிமொழியா இருக்கட்டும், திமுக தலைவர்களாக இருக்கட்டும், பலவராக இருக்கட்டும், எல்லாரும் பேசியிருக்காங்க. இது என்ன பேசியிருக்காங்க? மதுக்கடை மூடுவோம், இங்க வந்து இந்தியாவிலே அதிகமான இளம் விதவைகள் இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு பேசியிருக்காங்க. தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்காங்க. நீங்க சொன்னதை ஏன் செய்ய மாட்டீங்கிறதா நம்மளுடைய கேள்வி. அப்ப இங்க இருக்கக்கூடியவர்களை ஏமாற்றி ஏமாற்றி வாக்கை மட்டும் வாங்கி ஆட்சி அதிகாரத்தில் உட்காந்துருவோம். அதானேங்க. இப்போ கஞ்சா போய் பிடிக்க, கஞ்சா விற்கிறான்னு சொல்லி பிடிக்கிறாங்க, போதைப் பொருள் விற்கிறான்னு சொல்லி பிடிக்க, மெத்து விற்கிறான்னு சொல்லி பிடிக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு காவல்துறையே வந்து எல்லாத்தையும் பிடுங்குது, எல்லாத்தையும் பிடிக்கிறாங்க, அவங்க வந்து போதைப் பொருள் விற்கிறாங்கன்னு சொல்லி பிடிக்கிறாங்க, எல்லாம் சரி. அப்போ அரசாங்கம் விற்கக்கூடிய மது என்ன? அது போதைப் பொருள் இல்லையா? அதுவும் போதைப் பொருள் தானே, அதை விற்கக்கூடாதுன்னு தானே சொல்றோம். அப்ப என்ன மாதிரி ஒரு போக்கில் அந்த அரசாங்கம் நடந்துட்டு இருக்குங்கிறத பாருங்க. நம்ம மாற்று விஷயத்துக்கு வாங்குங்கிறத சொன்னா நம்ம ஏற்றுக்கிறதே கிடையாது. கல்லுக்கு வாங்க, பணம்பாலுக்கு வாங்கன்னு சொன்னா பணம்பால் வந்து பெரிய போதைப் பொருள், பெரிய போதைப் பொருள், அதை சாப்பிட்டோம்னா உயிரே வாழ முடியாதுன்ற அளவுக்கு கொண்டு வருது அங்கே. ஆனா இவங்க வந்து விற்பாங்க மது டாஸ்மாக்ல, அது பிரச்சனை இல்லையா? ஒன்றும் சொல்றதுக்கு இல்லைங்க. அத்தனையும் நாடகம்ங்கிறத மட்டும் நம்ம பார்க்க முடியுது. விசிகாவுடைய நோக்கம் உண்மையிலேயே மதுக்கடைகளை மூட வேண்டும் என்றால் நீங்கள் சொல்ல வேண்டிய இடம் எதுங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்க. மக்கள் நீங்க யோசிச்சு பாருங்க. எது இவங்க பிரஸ் மீட்ல பேசுறதும் மாநாடு விட்டு பேசுறதும், மாநாட்டில் வந்து திமுக தொடாம அதுல சொல்றாரு பாருங்க, பெரிய காமெடி என்னன்னா அதுல இதுல பெரிய காமெடி என்னன்னா அதுல திருமாவர்கள் அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல திருமாவர்கள் சொல்றாரு, திமுகவிற்கும் மதுவை ஒழிக்க வேண்டும் என்பது கொள்கையாக தான் இருக்கிறது, அதிமுகவிற்கும் இருக்கிறது, இடதுசாரி சிந்தனைகளுக்கு இருக்கிறது, எல்லாருக்குமே இருக்குதுங்கிறார். அப்ப யார் சார் விற்கிறதுங்க? திமுக தானே விற்கிது, திமுக அரசு விற்கிது. அப்ப எல்லாருக்கும் கொள்கையா இருக்குதுன்னா கொள்கையை செயல்படுத்த சொல்லுங்க. என்ன உருட்டி உருட்டி விளையாடுறீங்களா? மக்கள் என்னவா நினைச்சிட்டு இருக்கீங்க? ஐயோ, இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்கிறத உங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.